திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தை பார்த்து வருகிறோம். அதிலே தடுத்தாட்கொண்ட புராணம் என்று சுந்தரரின் வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுந்தரர் நாம் உய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும், வீடு பேற்றை இந்த தென்திசை மக்கள் அடைய வேண்டும் என்பதற்காக இங்கே தோன்றினார், அவதரித்தார் என்று பார்த்தோம். அவர் யாருக்கு மகனாக அவதரித்தார் என்பதையும் சொன்னோம். சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் மகனாக அவதரிக்க நரசிங்க முனையர் அவரது அழகினால் அவரது தேஜசால ஈர்க்கப்பட்டு அவரையே தன் மகனாக தத்தெடுத்து கொள்ள விரும்பி சடையனாரிடம் கேட்க அவரும் தத்து கொடுக்க பல கலைகளையும் வேதங்களையும் கற்று தேர்ந்து அவர் திருமணத்திற்கு தயாரான அந்த பருவத்தை அடைந்து விட்டார் என்று அவருடைய தகப்பனார் அவருக்கு மணம் பேசி முடிக்கிறார். மணம் பேசி முடித்த பின் திருமணம் எப்படி நடைபெறப் போகிறது என்பதிலே இருந்தோம். காலை செய்வினைகள் முற்றி கணித நூல் புலவர் சொன்ன வேலை வந்து அணையும் முன்னர் விதி மணக்கோலம் கொள்வான் நூல் அசைந்து இலங்கு மார்பன் நுணங்கிய கேள்வி மேலோன் மாலையும் தாரும் பொங்க மஞ்சன சாலை புக்கான். அது இப்போ அவர் தயாராகிறார் திருமணத்திற்கு என்று பல பாடல்கள். அவர் எப்படி தயாராகிறார், அவர் மாலை அணிந்து கொண்ட மார்போடு போய் குளிக்க போறாரு, குளிச்சுட்டு எப்படி அவர் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறாங்க, அதுல என்னென்ன சடங்குகள் செய்கிறார்கள் என்று திருமணத்திற்கான அந்த அந்தணர் குல சடங்குகள் எல்லாவற்றையும் வரிசையாக சொல்லி கொண்டு வருகிறார். மன்னவர் திருவும் தங்கள் வைதிக திருவும் பொங்க நன்னகர் விழவு கொள்ள நம்பி ஆரூரர் நாதன் தன்னடி மனத்துட்கொண்டு தகும் திருநீறு சாத்தி பொன் அணி மணியார் யோக புரவி மேற்கொண்டு போந்தார். பாருங்க, நெற்றி நிறைய விபூதி பூசி கொண்டிருக்கிறாராம். அவருடைய வைதீக திரு அந்த அந்தணர் குலத்திற்கே உள்ள தேஜஸ் அவர் முகத்திலே பொங்கி இருக்கிறது. பூரணமாக மன்னவர் திரு அல்லவா, மன்னவர் மகனாக வளர்ந்தவர் அல்லவா, அதற்குரிய அத்தனை ஆபரணங்களும் அணிந்து கொண்டு அவர் புரவியிலே ஏறுகிறார். குதிரை மேல வராரு, பெண்ணை பார்ப்பதற்கு மணக்கோலம் கொண்டு விட்டார். மணக்கோலத்திலே இருக்கிற சுந்தரர் திருமண மண்டபம் அவருடைய இல்லம் இருக்கே, பெண் வீட்டார், அதை நோக்கி இப்போது செல்ல வேண்டும். அந்த இடத்திலே அவர்கள் எப்படி ஊர்வலமாக வருகிறார்கள் என்பதை சொல்கிறார்கள். பாருங்கள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குதிரை மீறி ஏறி உலா வருகிறார். அப்போது அங்கே பல வகையான இன்னிசை கருவிகள் வாத்தியங்கள் முழங்குகின்றன. எல்லா இடங்களிலும் துதி பாடகர்களின் தோத்திர பாடல்களின் ஒலி ஓங்கி ஒலிக்கிறது. மங்கள மங்கையர் தாமே விரும்பி வந்து பல்லாண்டு இசைத்து அவரை வாழ்த்துகிறார்கள். வேத விற்பன்னர்கள் எழுப்பிய வேத பாராயண ஒலி இசையோடு நாலா பக்கமும் ஓங்கி ஒலிக்கிறது. இந்த திருமண கோலத்தை காண்பதற்காக நாட்டில் உள்ள அனைவரும் அவ்வளவு ஆசைப்பட்டு வந்து ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்கள் வியந்து வியந்து மகிழ்ந்து கொள்ளும்படி உபச்சாரம் செய்யப்படுகிறார்களாம். அப்படி கவனித்துக் கொள்கிறார்கள் திருமண வீட்டார். பின் அவரவர்களுக்குரிய யானை குதிரை எல்லாவற்றிலையும் ஏறிக்கிட்டு எல்லா சிவிகையில வருகிறவர்கள், பல்லக்கிலே ஏறுகிறவர்கள் என்று மணமகனை சூழ்ந்து அருகிலேயே எல்லாரும் பவனி வருகிறார்கள். ஏத்து ஒலி என்பது மாகதர், அதாவது எல்லாரும் நின்று தோத்திரம் பாடுகிறார்கள் இல்லையா, அந்த ஒலிக்கு பேர் தான் ஏத்து ஒலி. இயம் பல துவைப்ப எங்கும் ஏத்து ஒலி எடுப்ப மாதர் நயந்து பல்லாண்டு போற்ற நான்மறை ஒலியின் ஓங்க வியந்து பார் விரும்ப வந்து விரவினர்க்கு இன்பம் செய்தே உயர்ந்த வாகன யானங்கள் மிசை கொண்டார் உளையரானார். எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு சொல்றாங்க. மங்கள கீதநாத மறையவர் குழாங்களோடு தொங்கலும் விரையும் சூழ்ந்த மைந்தரும் துவன்றி சூதும் பங்கைய முகையும் சாய்த்து பனைத்து எழுந்து அணியில் மிக்க குங்கும முலையினாரும் பரந்தெழு கொள்கைக்கு ஆகி. இப்போ இந்த பெண்களை பற்றி சொல்லும் பொழுது அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இந்த உடன் வந்துட்டு இருக்காங்களே அவங்கெல்லாம் இனிமையாக இசை பாட்டை பாடிக்கொண்டு ஒரு கூட்டம் வருகிறார்களா. அந்த வேதத்தை நாதத்தோடு இசைத்து கொண்டு வேத விற்பன்னர்கள் ஒரு கூட்டமாக வருகிறார்களாம். பொன்னால் ஆன மாலையும் வாசனை பொருள் நிறைந்த மலர் மாலைகளையும் அணிந்து கொண்ட ஆடவர்களும் எல்லாரும் வராங்க. திருமணம் என்றாலே நல்ல பளபளப்பா எல்லாம் தங்களை அலங்கரித்துக் கொள்வார்கள் இல்லையா, அதை சொல்றார் சேக்கிழார் சுவாமிகள். இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மட்டுமே திருமணத்திற்கு தயாராகி வருகிற மணமகன் என்றாலும் அவர் கூட வர அத்தனை பேரும் அவ்வளவு மகிழ்ச்சியோடு தங்களை அலங்கரித்து கொண்டு வருகிறார்கள் திருமணத்திற்கு அப்படிங்கிறாரு. கூட்டமாக எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத வர்ணித்து கொண்டு போகிறார். பெண்களுடைய ஆபரணங்கள் எல்லாம் சத்தம் போடுதான் ஒரு பக்கம் ஓசை, அவங்க காதுல போட்டிருக்கிற அந்த குண்டலங்கள் அது அசைகிறதுனால ஒரு ஒலி, ஒளி வீசி திகழ்கிற மாணிக்கத்தாலும் முத்து ரத்தினங்களாலான ஆபரணங்கள் அணிகலன்கள் அதனால எழும்பிய ஓசை, கருமையான மயிலின் பீலி குஞ்சம் வெளிப்படுத்திய நிறத்தின் வண்ணம் பாருங்க, அவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குங்கிறார். நீல நிறமுடைய அலைகளின் ஓசையாலும் அது காண்பவர்க்கு பெரிய கரிய கடலே பொங்கி எழுந்து முழங்கியது போல பொலிவுற்று காட்சியளித்து திகழ்ந்தது அத்திருமண கூட்டத்தின் எழுச்சி என்று சொல்கிறார். அது எல்லாம் தங்களை அலங்கரித்து கொண்டவர்களோடு மட்டுமில்லை, இது பெரிய வீட்டு திருமணம், அதைத்தான் சொல்ல வராரு. அவங்க போட்டிருக்கிற ஆபரணங்களின் ஒலி அவ்வளவு பெருசா சத்தம் போடுது அப்படின்னா அவ்வளவு ஆபரணங்கள் அணிந்து கொண்ட பெரிய குடும்பத்து பெண்களும் ஆண்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார்.
இப்படி திருநாவலூரிலிருந்து வருகிறார்களே அந்த பெருமக்களை, ஊர்வலமாக மாப்பிள்ளையை அழைத்து கொண்டு வருகிறார்களே அவர்களை புத்தூரில் இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? பெண் வீட்டார் வேத விற்பனர்களும் மகளிரும் எதிர்கொண்டு வரவேற்கிறார்கள். பூரண கும்பம், வாசனை புகை, ஒளி விளக்கு, முளைப்பாலிகை, அதாவது முளைப்பாரின்னு சொல்லுவோமே அது முதலிய மங்களமான பொருட்கள் எல்லாவற்றையும் கைகளில் ஏந்தி கொண்டு எதிர்கொண்டு அழைக்கிறார்கள். எப்படி அழைக்கிறார்கள்? தேன் துளிர்க்கும் மலர்களாம் அப்படின்னா அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான பூக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அருகம்புல், வாசனை பொடி, பொறி வகைகள் எல்லா வீதி எங்கும் இறஞ்சி போகுதான். அவ்வளவு கொண்டு வராங்களாம். பச்சை கற்பூரம் மணக்குதான். சந்தன கலவை அப்படியே குளிர்ந்த நீர்ல சேர்த்த பன்னீரோட சந்தனமும் பன்னீரும் கலந்து வருபவர்களுக்கு வாசனையா இருக்கட்டும் தெளிக்கிறாங்களாம். வள்ளல் தன்மை மிக்க நம்பியாரூரரின் திருமண ஊர்வலத்தை எதிர் சென்று இப்படி வரவேற்றார்கள் அப்படிங்கிறார். அப்படி எதிர்கொண்டு வரவேற்றவர்கள் எல்லாம் என்ன பேசிக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஊர்வலத்துல வராங்களே அதுல பெண்கள் சொல்றாங்களாம், இந்த காளை போன்ற கம்பீரமான சுந்தரரை காண்பதற்கு நமக்கு ரெண்டு கண்கள் போதாது, கணக்கில்லாத எண்ணிறந்த கண்கள் வேண்டும் அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிறாங்களாம். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த சுந்தரனை மணம் செய்து கொள்வதற்கு சடங்கவி சிவாச்சாரியாரின் மகள் முன்பு மற்ற பெண்களை காட்டிலும் எவ்வளவு பெரிய தவம் செய்தாளோ அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். இந்த திருமணத்தால இவ்வுலகே மகிழ்கிறது அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டாங்களாம். நாமெல்லாம் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, நமக்கெல்லாம் நல்ல பேரு கிடைத்திருக்கிறது, அதனாலதான் இந்த திருமணத்திலே கலந்து கொள்கிறோம் அப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்களாம். இன்னும் சில பேர் மகிழ்ச்சி பொங்க அப்படி இசைக்கிறாங்களாம், பாட்டு பாடிக்கிட்டே வராங்களாம், ஆனந்தமாக நடனமாடிக்கொண்டு வருகிறார்களாம். அவங்களுடைய மகிழ்ச்சியை ஒவ்வொருத்தரும் பேச்சிலேயும் பாட்டிலேயும் நடனத்திலேயும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். மணமகன் பேரே சுந்தரம் தானே, அதற்கேற்ப அவர் சுந்தரராகவே இருக்கிறார். கைலாயத்திலிருந்து வந்து அவதரித்தவர் இல்லையா, அதனால அந்த தேஜஸ் அப்படி பொலிந்து விளங்குகிறது அவருடைய முகத்துல. அழகை கண்டுதான் நான் நரசிங்க முனையர் அந்த பிள்ளை எனக்கு வேண்டும்னு கேட்டாரு. அப்போ மற்றவர்களுக்கு மட்டும் அந்த அழகு தெரியாம போயிடுமா? அதுதான் அந்த அழகை காண கண்கள் போதாதுன்னு அந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்களாம். என்னோற்றான்கொல் அப்படின்னு திருக்குறள்ல சொல்லுவோமே, அப்படி சடங்கவியாரின் மகளுக்கும் என்ன அவ தவம் செஞ்சாலோ அப்படிங்கிறாங்க. பாருங்க, கண்கள் எண்ணிலாத வேண்டும் காளையை காண என்பார். சில பேர் அப்படி சொல்லிக்கிறாங்க. பெண்களில் உயர நோற்றாள் சடங்கவி பேதை என்பார். களி கூற வந்த மனம் கண்டு வாழ்ந்தோம் என்பார். பண்களில் நிறைந்த கீதம் பாடுவார் ஆடுவார்கள் என்கிறார். இப்படி எல்லாரும் அவரவரும் பெருமைப்பட்டு மகிழ்ச்சியடைந்து ஒருவருக்கு ஒருவர் இந்த திருமணத்திலே மணப்பெண்ணையும் மணமகனையும் மணமகளையும் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கட்டும். தொடர்ந்து என்ன நடக்கப் போகிறது நாளை பார்ப்போம்.